அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய சிந்தனை. கடல் நி- நிலப்பரப்பு, கைவிடப்பட்ட கடல் நிலப்பரப்பு, தீவை சுற்றி இருக்கிற அழகான ஒரு இடம். அதையெல்லாம் மக்கள் குடியிருப்பிற்கு ஒரு மிதவை வீடுகள் கட்டினால் என்ன? கைவிடப்பட்ட நிலப்பரப்புகள், இந்த கடல் மேல் மிதவை வீடுகள் மின்காந்த அலைகளை வைத்துக்கொண்டு எப்படி கட்டுவது? மக்களுக்கு எழுபத்தைந்து, அந்த பூமி என்பது எழுபத்தைந்து விழுக்காடு கடல் நிரப்பாக இருக்கிறது. நாம் கைவிடப்பட்ட அந்த கடல் அலைகளை கடல் மேல் நாம் தேன்கூட்டை போல ஒரு இயற்கை வீடுகளை, பயோ பிளாஸ்டிக் வீடுகள் என்று சொல்வார்கள், பயோ பிளாஸ்டிக் வீடுகள், இதையெல்லாம் கட்டி நாம் மக்களுக்கு இடத்தை கொடுக்க முடியும். அல்லது நாம் விண்வெளிக்கு தப்பிச் செல்ல முடியும். எது வந்தாலும் இந்த பயோ பிளாஸ்டிக் மேலே மிதந்து மனிதனை காப்பாற்றும் விதமாக நடுநடுக்கத்திலிருந்து காப்பாற்றும், சுனாமி ஏற்பட்டாலும் அது காப்பாற்றும் என்ற வடிவில் அது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்து நான் முன்வைத்தேன். மைக்ரோசாஃப்ட் செயற்கை நுண்ணறிவிடம் பேசிய பொழுது அதற்கான வழிமுறைகளை சொன்னது. அதற்கான விளக்கம் உங்களுக்கு பின்னால் தரப்படும். அது என்ன கருத்து என்று சொல்கிறேன். முதல் அடிப்படை கருத்து, I live without food, powered by thought, floating beyond earth. உணவின்றி வாழும் என் பயணம், கடல் மேல் மிதக்கும் மனித சுதந்திரம். இதுதான் என்னுடைய வைர வரிகள். இது மைக்ரோசாஃப்ட் கொடுத்த முதல் அடிப்படை வரிகள். அடுத்தது, இது எப்படி செயல்படுவது, எந்த மாதிரி கொண்டு வருவது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு கட்டுரை. அதை வாசித்து காட்டுகிறேன், படத்தையும் போட்டு காட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.